அனைவருக்கும் வணக்கம். டான் டிவியின் COFFEE with பிரமுகர் சீசன் டூல இணைந்திருக்கிறோம். ஸோ நம்ம நிகழ்ச்சியில நிறைய கலைஞர்கள், படைப்பாளிகள், அதே மாதிரி ஆளுமைகள் என பலரை இனம் கண்டிருக்கிறோம். அதே மாதிரி அவர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய கதைகளையும் தொடர்ச்சியாக பேசியிருக்கிறோம். அந்த மாதிரி ஏற்கனவே வந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து பல ஆளுமைகளை இனம் காணும் போது அவர்கள் துறை சார்ந்த பல விடயங்களை கலந்தாலோசிக்கிறதும், அதே மாதிரி அதை கலந்துரையாடி அதில் இருக்கிற பலன், அதே மாதிரி பிரதிபலன்கள் போன்ற பல விடயங்களை பேசின நாங்கள். இன்றைய நிகழ்ச்சியில எம்மோடு இணைந்திருக்கிறார் இயக்குனர், நடிகர், எழுத்தாளர், ஒரு ஊடகவியலாளர், அறிவிப்பாளர் என பன்முகம் கொண்ட ஆளுமை சனாதனன் சனா. வணக்கம் சாமி.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நானும் நல்லா இருக்கேன். ஒரு ஒரு ஊடகவியலாளர், அறிவிப்பாளர். இதுக்கு முன்னுக்கு நாங்கள் ஒரு இன்டர்வியூ சந்தித்திருக்கிறோம்.
நிச்சயமா.
உங்களுக்கான அறிமுகத்தை நான் தனியாக கொடுக்கணும்னு இல்லை, ஆல்ரெடி இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அதே மாதிரி Ilankai கலைத்துறையில், குறிப்பாக சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதே மாதிரி சமீபத்தில் உங்களுடைய ஒரு திரைப்படம், முழுநீள திரைப்படம் ஒன்று திரையிடப்பட்டு அமோகமான வரவேற்பையும் பெற்றிருக்கு, நல்ல விமர்சனங்களையும் பெற்று வருகிறது. முதல்ல அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் மூலமொழி படக்குழுவினருக்கும் அதே நேரத்தில் இயக்குனருக்கும்.
நன்றி, நன்றி.
சரி, ஆஹ் நம்ம நிறைய விஷயம் பேசுவோம் அது சம்பந்தமாகவும் அது சார்ந்த விடயங்களை. அதுக்கு முன்னுக்கு இளைஞர் இப்ப நீங்க ஒரு படத்தை, முழு நீள திரைப்படத்தை திரைக்கு கொண்டு வந்து அது வெளியிடுறதுல நீங்க எதிர்கொண்ட சவால்கள்லாம் என்னவா இருந்துச்சு
ஆம், இப்ப முதல்ல டான் டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்றேன்.
சொல்லி?
எடுத்த உடனேயே கொஞ்சம், அதாவது ரொம்பவே கஷ்டமான ஒரு கேள்வியை கேட்டுட்டீங்க.
இல்ல, என்ன காரணம்னா இப்ப நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம், உங்களை பத்தி அனுபவம் எல்லாம் பேசியிருக்கோம்.
ம், பேசியிருக்கோம் நாம.
இப்ப நம்ம தொடர்ச்சியாக வந்து நிறைய கதைகளை பேசுவோம். ஆனா எல்லாம் படம் ஆரம்பிக்கிறது, செய்யறது, இதெல்லாம் பேசணும்.
ம்,
நாம இதை வெளியில கொண்டு வர்றது அப்படின்றது எவ்வளவு சிக்கல் இங்க இருக்கு அப்படின்றத வெளியில கொண்டு வந்து அதை அனுபவப்பட்ட ஒருத்தருக்கு தான் தெரியும்.
நிச்சயமா. ஆமா. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நாங்க ஒரு துறை அப்படின்னு நீங்க மென்ஷன் பண்ணும்போது, இப்ப உதாரணத்துக்கு நாங்க ஒரு அக்கௌண்ட்ஸ்ல படிச்சா வேலை கிடைக்கும், சம்பாதிப்போம். பேங்கிங் படிச்சா வேலை கிடைக்கும், சம்பாதிப்போம். இன்ஜினியரிங் படிச்சா வேலை கிடைக்கும், சம்பாதிப்போம். அந்த மாதிரி நாங்க சொல்ல முடியாத ஒரு துறை வந்து எங்களுடைய திரைப்படத்துறை. நாங்க சில விஷயங்களை படிச்சு எங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், அதுல நாங்க சம்பாதிப்போம் அப்படின்றது வந்து Ilankai யை பொறுத்த வரைக்கும் நாங்க ஷுவர் பண்ணி சொல்லவே முடியாத ஒரு விடயம். India விலையுமே அது ஷுவர் பண்ணி சொல்ல முடியாது. India விலையுமே வந்து எங்களுக்கு வெற்றி பெற்ற ஒரு பத்து பேர் தான் எங்களை கண்ணுக்கு தெரியுறாங்களே தவிர தோல்வி அடைஞ்ச பத்தாயிரம் பேர் எங்களுக்கு தெரிய மாட்டாங்க. ஏன்னா அதுல கவர்ச்சி வந்து அந்த பத்து பேர் எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிறாங்க அப்படின்ற கவர்ச்சி மட்டும்தான் தெரியும்.
அந்த தோல்வி அடைந்த பத்தாயிரம் பேருடைய கண்ணீர் கதைகள் நாங்க பாக்குறது இல்லை.
இல்ல அது அங்க வந்து இல்ல, இங்கேயும் அதே ஊடகத்துறையிலயும் அதே பிரச்சனை தான் இருக்கு, சினிமாலயும் அதே பிரச்சனை இருக்கு.
இங்கேயும் அதே இது, ஊடகத்துறையிலையும் அதே
இங்க போய் சினிமால கூட
தொலை தொலைக்காட்சியில இருக்கு, வானொலியிலையும் இருக்கு.
பாடலும் இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு.
ஆமா. ஆனா நான் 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 ஒரு பிஸ்னஸ் பண்றேன், ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஒரு கடை ஒன்று எடுக்கிறேன்.
ம்.
அந்த கடைக்குள்ள நான் சாமான் வாங்கி போடுறேன், பிஸ்னஸ் நான் ரன் பண்றேன் அப்படின்னா அதுல லாபம் நட்டம் எல்லாமே என்னோட தனிப்பட்ட ஒரு விடயம்.
ம்.
ஆனா திரைப்படத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா, நான் ஒரு டைரக்டர், என்னோட கதை முழுக்க என்கிட்ட இருக்குது அப்படின்றதுனால நான் ஒரு திரைப்படத்தை திரையிற்ற முடியாது. அதுக்கு கிட்டத்தட்ட நூறு பேருடைய உழைப்பு வேணும் ஒரு திரைப்படத்தை உருவாக்குறதுக்கு. உருவாக்குறதுன்றது தனியான ஒரு விஷயம், அதை வெளியிடுறதுக்கு வந்து அதுக்குமே ஒரு நூறு பேருடைய உழைப்பு வேணும். திரைப்படத்தை பத்தின ஒரு எந்த ஒரு அடிப்படை விடயமும் தெரியாத யாரோ ஒருத்தங்க கூட உங்களுடைய படம் வரணுமா வரக்கூடாதான்னு முடிவு பண்ற இடத்துல இருப்பாங்க. அப்ப எல்லாரும் கடந்துதான் நாங்க வந்து ஒரு திரைப்படத்தை வந்து வெளியில கொண்டு வரணும். ஆஹ் ஆனா கடவுளுடைய அருளால எனக்கு மௌன மொழியில அந்த பிரச்சனை கிடை இருக்கல. எனக்கு வந்து சங்கவி பிலிம்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்துடைய நிறுவனர் துரைராசா சுரேஷ் அப்படின்றவர் வந்து ஆரம்பத்துல இருந்து எனக்கு உறுதுணையாக இருந்தார்.
ம்.
அவர் தான் இந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டாரு. அவர் வந்து திரையரங்குகள் நிறைய திரையரங்குகள்ல வெளியிட்டாரு. ஆனா அதுல சில சிக்கல்கள் இருந்தது. அதாவது இப்ப திரைப்படத்தை வெளியிடுறோம் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. இப்ப இந்திய திரைப்படத்தை பார்க்க, அதாவது அது யாரு என்ன நடிகர்கள் ஒண்ணுமே தெரியாம வந்து பார்ப்பாங்க, பார்க்கறதுக்கு கூட ரெடியா இருக்கிறாங்க.
ம்.
Ilankai கலைஞர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தரா பக்கத்து வீட்டாளா இருந்தா கூட அவரோட படத்தை ஏன் நான் போய் பார்க்கணும் அப்படின்ற மைண்ட் செட் இங்க நிறைய பேர்கிட்ட இருக்கு. அது உண்மையான ஒரு விடயம். இப்ப திரை திரையரங்க நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா தியேட்டரை, ஒரு India வில் ஃபேமஸ் ஆகாத ஒருத்தர் படத்தை கூட எடுத்து போடுறதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கிறோம். ஆனா Ilankai யில ஒரு திரைப்படத்தை நாங்க போடுறதுக்கு தயாரா இல்லை. காரணம் அவங்க சொல்ற காரணம் கரெக்ட் தான். ஏன்னா அதை பாக்குறதுக்காக ஒரு பத்து பேர் வருவாங்க, உங்களோட படத்தை பாக்குறதுக்கு பத்து பேர் கூட வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த பத்து பேரை சேர்க்கிறது தான் எங்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமா இருக்குது. நாங்க சேர்த்து காட்டிட்டோம்னு சொன்னா திரையரங்குகள் வந்து அடுத்த முறை எங்களுடைய திரைப்படத்தை போடுறதுக்கு தயங்க மாட்டாங்க.
ஆமா, இது உங்களோட படம் வெளியான அதே காலகட்டத்திலேயும் ஒரு படம் அதிரன் நினைக்கிறேன், அதுவும் ரிலீஸ் ஆயிருந்துச்சு.
ம்
அந்த படத்தை வந்து ஒரு திரையரங்குல போடும்போது அவங்க குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு அஞ்சு இல்லை பத்து பேர் இருந்தா நாங்க போடுவோம் அப்படின்னு. ஆனா அதுக்கு பிறகு பார்த்தா அது அதுக்குரிய கூட்டம் வரையில்லைன்ற போது படம் போட முடியாத ஒரு சூழலும் ஒன்று ஏற்பட்டிருக்கு.
எல்லா திரைப்படத்துக்குமே ஆஹ் இல்ல அதிரனை பொறுத்த வரைக்கும் அதிரனுமே நல்லா ஓடின ஒரு படம். எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க உங்களோட படமும் வந்து அதிரன் ரெண்டுமே ஒன்னா வருகுது, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, அதுதான் ரெண்டு படத்துக்குமே ப்ளஸ் பாயிண்டா போனது. ஏன்னு சொன்னா ஆஹ் இன்னும் நாங்க நிறைய ஒர்க் பண்ணி இன்னும் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ரெண்டு பேருமே முயற்சி பண்ணதுனால ரெண்டு படமுமே நல்லா ரீச் ஆச்சு. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது.
இல்ல, அதே ஆரோக்கியமான போக்கு.
ஆரோக்கியமான ஒரு விடயம் தான். அதாவது எல்லா இடத்துலையும் இந்திய திரைப்படங்களுடைய போஸ்டர்கள் இருந்த இடத்துல எங்களுடைய Ilankai திரைப்படங்களுடைய போஸ்டர்கள், அந்த படத்துக்கு போறீங்களா இந்த படத்துக்கு போறீங்களா அப்படின்னு Ilankai படத்துக்கு கேட்டது வந்து எனக்கு தெரிஞ்சு முதல் தடவையா Ilankai யில நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நீங்க சொன்ன விஷயத்துல இப்ப திரையரங்கல் அப்படின்ற ஒரு விஷயமும் இருந்தது. அடுத்தது வந்து இங்க நாங்க பேச வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்னன்னா, திரைப்படங்களை உருவாக்குறதோ அல்லது அதை வெளியிடுறதுல ரெண்டாவது பிரச்சனை.
ம்.
முதல்ல இந்த திரைப்படங்களை பதிவு செய்யற அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ம். ம்.
நீங்களே சொல்லுங்க, இப்ப விக்கிபீடியால போய் பார்த்தா கூட ஒரு பதினாறு பதினேழு படங்கள் மட்டும்தான் பதிவு செய்யப்பட்ட படங்களா வந்து உத்தியோகபூர்வமா இருக்குது.
ம். ம்.
ஆனா உத்தியோகபூர்வம் இல்லாம நிறைய படங்கள் தயாரிக்கப்படுறது, ஆனா அது வெளியிடுறதுல இருக்கிற பிரச்சனையை தாண்டி பதிவு செய்யறதுலயே இங்க பிரச்சனை இருக்கு. அது எனக்கு தெளிவு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்ல என்ன?
நிச்சயமா அது தெளிவு இல்லை அப்படின்றது தான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா அதை தெளிவுபடுத்த வேண்டியது இதுக்கு முன்னாடி திரைப்படங்கள் எடுத்தவங்களுடைய கடமையாக இருக்குது. நான் ஒரு திரைப்படம் எடுத்து முடிச்சதுனால நான் அதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்னன்னா, நாங்க யூடியூபுக்கு ஒரு வீடியோ செஞ்சு போடுறதுன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நாங்க என்ன வேணா யூடியூப்ல ஏன் கிரியேட்டரா நீங்க போட்டுக்கொள்ளலாம்.
கிரியேட்டரா பண்ணல
ஒரு தொலைக்காட்சியில போடக்குள்ள அங்க உங்களுக்கு ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒன்று வரும். அதாவது உங்களுக்கு மேல இருக்கிறவங்க பெர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் நீங்க அந்த தொலைக்காட்சியில போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வரும். திரையரங்குல என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அது வந்து ஒரு யார் வருவாங்க யார் பார்ப்பாங்க அப்படின்றது தெரியாத உண்டு. அரசாங்கத்துக்கு கீழே நேரடியாக ஒர்க் பண்ணக்கூடிய உண்டு. அதனால அரசாங்கத்தினுடைய சான்றிதழ் கண்டிப்பாக வேண்டும். உங்களுடைய அதாவது இப்ப நீங்க எப்படி ஆஹ் சென்சாருக்கு முதல்ல பிலிம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்.
நாங்க சொல்றோம்னா சென்சார் சர்டிபிகேட் கட்டாயம் ரிஜிஸ்ட்ரேஷன் வேணும்.
அது வந்து பிலிம் கார்பரேஷன்ல போய் பண்ணிக்கொள்ள முடியும். இப்ப நீங்க ஒரு வீடு ஒன்று வாங்குறோம்னா நாங்க சும்மா காசை கொடுத்துட்டு போய் வீட்டுல இருக்க மாட்டோம் இல்லையா? கண்டிப்பா அது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு ஒரு லாயரை வச்சு நாங்க பிலிமை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவோம் எங்கட பேருக்கு.
ம்.
அதே பண்ணணும் நீங்க ஒரு படத்துக்கு, அதுக்கு கொஞ்சம் செலவாகாது. நான் உண்மையா சொல்ல போனா படம் எடுக்கிறதுக்கு பார்க்கக்குள்ள பிலிம் ரெஜிஸ்டர் பண்றது செலவே இல்லை. மிஞ்சி போனா ஒரு பத்தாயிரம் ரூபா தான் வரும். ஆனா இங்க இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா அதுக்காக அலையணும். ஒவ்வொரு இடமா போயிட்டு அலைஞ்சு ரெஜிஸ்டர் பண்றது என்ன முறை, லோயர்கிட்ட அதுக்கு ஒரு அஃபிடேவிட் வாங்கணும், அதுக்கப்புறம் எங்களோட படத்துல ஒர்க் பண்ணவங்க கிட்ட ஐடென்டி கார்டை கொடுத்து அவங்களுக்கு சிக்னேச்சர் வாங்கணும். இந்த மாதிரி அலையிற வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு.
ம்.
நிறைய கலைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு படத்தை எடுத்துட்டு அதை பக்கத்துல இருக்கிற தியேட்டருக்கு ஒரு ஒன் ஹவருக்கு வாடகைக்கு எடுக்கலாம், அந்த தியேட்டர் கொடுப்பாங்க, அதுக்கு டக்குன்னு போட்டுட்டு அதை ஒரு நூறு பேர் பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு அது அது ஒரு திரைப்படமா பதிவு செய்யப்பட மாட்டாது.
ம்.
அது ஒரு திரைப்படமா கன்சிடர் பண்ண மாட்டாங்க, ஃபிலிம் கார்பரேஷன்லையும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்ததுக்கு ஒரு அது ஒரு பலனே இல்லாம இருக்கும். உங்களுடைய அதாவது பிலிம் கார்பரேஷன்ல மௌனமொழியை நான் ரெஜிஸ்டர் பண்ண போக்குள்ள Ilankai யில கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு படங்கள் தான் ரெஜிஸ்டர் ஆகி இருக்குது இத்தனை வருஷம் Ilankai சினிமாவில், அது சிங்களம் Tamil எல்லாம் சேர்ந்து.
நிச்சயமா. ம்.
அப்ப மௌனமொழியும் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு படங்கள்ல உண்டு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. நான் படம் முடிக்கிறதுக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணணும்ன்றது தான் முதல் வேலையா நினைச்சேன். ஏன்னு சொன்னா இது ஒரு படம் நிறைய பேர் வந்து பாதியில இந்த ஃபினான்ஸ் ப்ராப்ளம்னால ட்ரொப் ஆயிடுச்சோ அப்படி இப்படின்ற அளவுக்கெல்லாம் மௌனமொழியை பத்தி பேசினாங்க. ஆனா என்னோட மைண்டில் ட்ரொப் ஆகுது ஆகலைன்றது ரெண்டாவது விஷயம். நாங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ணிடணும். ஏன்னா எங்களுடைய பெயர்ல அந்த படம்ன்ற சொத்தொண்டு இருக்கணும். நாளைக்கு யாராவது கேள்வி கேட்க வந்தாங்கன்னா நாங்கள் அந்த உரிமத்தை காட்டலாம். அதுக்கு நீங்க வந்து கண்டிப்பா அலையணும், நிறைய பேர்கிட்ட போயிட்டு டீட்டெயில்ஸ் கேட்கணும், நிறைய டாக்குமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணணும். அது கஷ்டம்னு பார்த்தா அது படம் செய்யறதுலேயே எந்த ஒரு பலனுமே உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அது வேற யாரோ அந்த பலனை அடை அனு அனுபவிச்சிருவாங்க. அதனால ரெஜிஸ்டர் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சென்சார் எடுத்துடலாம். சென்சார்ல என்ன சொல்லுவாங்க, இந்த சீன் வந்து சமூகத்துக்கு சரியில்லாம இருக்கும், சட்டத்துக்கு சரியில்லாம இருக்கும்னு அந்த சீனை மட்டும் கட் பண்ணிட்டா உங்களுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் எடுத்துருவாங்க. மௌனமொழிக்கு ஒரு கட்டுமே கிடையாது. படத்தை பார்த்த உடனேயே you certificate, அதாவது எல்லாருமே பார்க்கக்கூடிய மாதிரி அப்படின்னு தந்துட்டாங்க.
ம் யூனிவர்ஸ் எல்லாம்.
ஆனா சென்சார் எடுக்கிறது கூட உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஃபிலிம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக நீங்க ரொம்ப அலையணும். அந்த அலையிறதுல கஷ்டப்பட்டு அதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அது படம் எடுக்கிறதுக்கான பலன் உங்களுக்கு முழுமையாக கொடுக்காது.
ஓகே, அதே மாதிரி இப்போ ஒரு திரைப்படத்தை வெளியிட்டு இதில் வர அதாவது வருமானம் அது இங்கே SriLanka வில் குறிப்பாக எங்களுடைய இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் எதிர்கொள்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு படத்தை தயாரிச்சிட்டோம் இல்லை அந்த படத்தை வந்து நாங்கள் திரைக்கு கொண்டு போயிட்டோம், எங்களுக்கு இதோட வசூல் வந்து வெற்றியால் வரணும், அதாவது கோடிக்கணக்கில் வரணும், இல்லை இது வருமான ரீதியாக எங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்றதுல மக்கள்கிட்ட நாங்கள் கொண்டு போய் சேர்க்கிறோம்.
ம் ம்
அதுக்கு பிறகு அதுல இருந்து என்ன வருதோ இல்லைன்னு சொன்னா மக்கள்கிட்ட சரியான ஒரு திரைப்படத்தை கொண்டு போய் சேர்த்துட்டோம், எங்களோட கலையை கொண்டு போய் அங்கே அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் செலவு பண்ண ஒரு வசூலை எடுக்குமா அப்படின்றது கேள்விக்குறியா மாறிடும் இங்க திரைப்படங்கள்.
ம் ம்
அதே மாதிரி இப்போ உங்களுடைய படங்களும் அதே மாதிரி உங்களுடைய அனுபவங்களும் திரைப்படத்தை நாங்கள் திரையிட்டு அதுல லாபம் ஈட்டலாமா இல்லைன்னா அது ஒரு கேள்விக்குறியாவே இன்றைக்கு வரைக்கும் இருக்குதா?
இப்ப இந்திய சினிமா சினிமாவை நீங்க ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா அதுல வந்து ஐநூறு கோடி அப்படின்றது அவங்களுக்கு ஒரு சாதாரணமான விஷயம்.
ம்
ஐநூறு கோடி வசூல் எடுத்துடலாம். ஆனா அது எல்லாருக்குமே கிடைக்குதா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி.
ம்
அதுல ஒரு நாலு பேருக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா நானூறு பேருக்கு கிடைக்கல. அவ அவ்வளோ பெரிய ஒரு களம் இருக்கக்கூடிய அந்த சினிமாவிலேயே அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது இங்க களம் இல்லை. அதுதான் உண்மையான விடயம். Ilankai சினிமாவா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. தெரிஞ்சவங்க ரொம்ப குறைவானவங்க.
இதுல இதுல ஒரு சின்னதை நான் க்ளோஸ்ல வந்துக்கிறேன்.
ம்
என்னன்னா களம் அப்படின்ற ஒரு விஷயம் இப்ப நீங்க ஃபீல்டுல இருக்கிறதால நான் கேட்கிறேன்.
ம் ம் ம்
இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு படம் பதிவு செய்யப்பட்டிருக்கு, சிங்களம் Tamil எல்லாம் சரி.
ம் Tamil எல்லாம் சேர்த்தாங்க.
தமிழ்ல குறிப்பிட்டு சொல்ல போனா ஒரு பதினஞ்சு இருபது அப்படியான படங்கள்ல ஆமா
ஓ ஒரு ஆமா வெரி அதாவது யுத்தத்துக்கு முன்னாடி எடுத்த படங்கள் இல்லாம கடந்த ஒரு பதினைந்து வருடங்கள்ல ஒரு பதினைந்து படங்கள் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
படங்கள் இல்லாம இப்ப படங்கள் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ஆமா.
ஆனா இப்ப பதினஞ்சு படங்கள் இயக்குன இயக்குனர்கள் இங்க இருக்காங்க, இப்ப இயக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி இன்னும் ஃபீல்டுல நிறைய பேர் புதுசா வந்துட்டே இருக்காங்க.
ம்
ஆனா நம்ம பொதுவா பேசும்போது சொல்ற ஒரு விஷயம், இண்டஸ்ட்ரி என்ற ஒன்று இருக்கா?
இல்ல கரெக்ட். அது என்னன்னா இந்த இது நல்ல ஒரு கேள்வி, இதுக்கு நான் பதில் சொல்றேன். இண்டஸ்ட்ரின்னா இப்ப நான் வந்து ஆஹ் நானாவே நான் ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மருந்து கொடுக்கறது நல்லமா? அப்படி இல்லாட்டி நான் ப்ராப்பரா படிச்சு அதுக்கான ஒரு
எம்பிபிஎஸ் முடிச்சு.
எம்பிபிஎஸ் முடிச்சு அதுக்கு சர்டிபிகேட் வாங்கி அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்கிட்டு நீங்க எங்கிட்ட வந்து பார்க்கக்குள்ள மருந்து வாங்குறது உங்களுக்கு நல்லமா இருக்குமா?
ம்.
இந்த பதினஞ்சு வருஷத்துல பதினஞ்சு படங்கள் நாங்க ரெஜிஸ்டர் ஆகியிருக்குன்னு சொல்லுவோம் தானே, எந்த ஒரு படமுமே லாப ரீதியாக வணிக ரீதியாக வெற்றி பெறலை அப்படின்றது உண்மையான விடயம்.
ம். ம்.
நான் சொல்றது முழு நீள திரைப்படங்கள். குறுந்திரைப்படங்களை நீங்க ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு எடுத்துட்டு அதை நீங்க ஒரு நூறு பேருக்கு போட்டு காட்டுறது அது வேற கதை.
ம்.
முழு நீள திரைப்படமா எந்த ஒரு திரைப்படம் அது எவ்வளோ பெரிய பட்ஜெட்ல எடுத்தாலுமே வந்து வணிக ரீதியாக வெற்றி பெறலை. ஏன் நான் களம் இல்லை அப்படின்னு சொல்றேன்னா, நீங்க அந்த அந்த பதினஞ்சு படங்கள் நான் வந்து ஒரு பத்து வருஷமா இந்த துறையில இருக்கிறதுனால எனக்கு அந்த பதினஞ்சு படங்கள் தெரியும்.
ம். ம்.
சாதாரணமா ரோட்ல போற ஒருத்தரை பிடிச்சு Ilankai யில எடுத்த ஒரு திரைப்படத்தோட பெயர், Tamil திரைப்படத்தோட பேரை சொல்லுங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அப்படித்தான் இருக்குது நிலைமை. இதே நீங்க யாராவது ஒருத்தரை பிடிச்சி இந்திய திரைப்படத்துல யாராவது ஒரு நடிகர், ஒரு ஜெய், பரத், ஸ்ரீகாந்த் பிரபலம் இல்லாத ஒரு நடிகரை கேட்டா கூட அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இங்க வந்து கலைஞர்கள் படைப்பு செஞ்சு கலைஞர்கள் பார்க்குற நிலைமை தான் இன்ன வரைக்கும் இருக்கு. அதை உடைக்கணுன்றதுனால மௌன மொழியிட நான் பிரீமியர் ஷோ ஒரு கலைஞருக்குமே காட்டலை. நான் காட்டினது முந்நூறு பேருக்கும் டிக்கெட் வித்து காட்டினது வந்து சாதாரண பொதுமக்கள். அவங்களும் வந்து என்னடா Ilankai படத்தை பார்க்க வர்றோமே அப்படின்ற மைண்ட் செட்ல வர்றாங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா படம் பார்த்துட்டு அதை நீங்க கமெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, நாங்க நினைச்சிட்டு வந்தது வேற, படம் பார்த்தது வேறையா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதை செஞ்சு காட்டணும், அதுதான் இங்க இருக்கிற பெரிய விஷயம். களம் இல்லைன்னு நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப நான் ஆல்ரெடி ஒரு வெற்றி பெற்ற படத்தை எடுத்து முடிச்சுட்டா ஆட்டோமேட்டிக்கா எனக்கு என்ன வரணும், அடுத்த படத்துல வாய்ப்பு வரணும். அது இந்த பதினஞ்சு இயக்குநர்கள் யாருக்குமே வராது, வரல. காரணம் என்னன்னா, உண்மை நிலை என்னன்னா, நாங்க படம் எடுத்துட்டு போடுறோம்ன்றதே ஒரு பெரிய விஷயம், அதுவே ஒரு பெரிய சாதனை. நான் ஒரு இயக்குனர், நான் ஒரு படம் எடுத்திருக்கேன், திரையரங்குக்கு போட்டிருக்கிறேன்றதே அதுவே அந்த பதினஞ்சு பேருக்கும் ஒரு மிகப்பெரிய திருப்திகரமா இருந்தது. அவங்க அதை வந்து என்ன பண்ணல, அடுத்த கட்டத்துக்கு இதை ஒரு துறை துறையாக கண்டினியூஸா கொண்டு போற மாதிரி. இப்ப India வில் ஒரு படம் டைரக்டர்னா பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த ப்ரொஜெக்ட் அவங்க புக் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இங்க ஏன் ஒரு இயக்குனரை நம்பி அடுத்த படம் ப்ரொஜெக்ட் புக் ஆகலை அப்படின்னு சொன்னா முதல் படத்தோட வருமானம் என்னன்னு கேட்க அங்க ஒரு பிரச்சனை வரும்.
இல்ல, நீங்க சொல்ற விஷயத்துல இன்னொன்னு கேட்குறேன். இப்போ வந்து தென்னிந்தியா விடுங்களேன், அதே மாதிரி யூரோப் கண்ட்ரீஸ்லேயே நிறைய படங்கள், ஹாலிவுட், பாலிவுட் இப்படி நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டே இருக்கோம்.
ம் ம் ம்
இதை விட சில நாடுகள்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்குது. அங்கே திரைப்படம் அப்படின்றது தயாரிக்கிறதுலேயே பெரிய பெரிய பிரச்சனைகளை உண்டாகிற நாடுகள்.
ம் ம் ம்
குறிப்பா அதே மாதிரி இப்போ ஈரான், ஈராக் படங்கள் எல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
ரொம்ப லோ பட்ஜெட்ல வந்து நிறைய திரைப்படங்கள் எடுக்கிறாங்க, சர்வதேச ரீதியில வந்து போட்டு போட்டு வருது.
ம்
ஆனா அது மாதிரி ஏன் எங்களால பண்ண முடியல?
பண்றாங்க. Ilankai யை பொறுத்த வரைக்கும் அதான் Ilangai யில Tamil லயே பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல கூட எத்தனையோ, யாழ்ப்பாணம் மட்டும் இல்ல, கொழும்புல, மலையகத்துல எல்லா இடத்துலயுமே வந்து எத்தனையோ திரைப்படங்கள் சர்வதேச விருது விழாக்களுக்கு சென்றிருக்கின்றன, விருதுகளை பெற்றிருக்கின்றன.
இல்ல, Ilangai யில நான் சொன்ன Tamil சைடு இல்ல, Tamil.
ஆனா என்ன பிரச்சனைனா அது வந்து மக்கள் மத்தியில கொண்டு சென்றடையப்படவில்லை. அதுதான் பிரச்சனை. இப்ப Ilankai யில எந்த ஒரு படமுமே சர்வதேச விருது விழாவில் வெற்றி பெறலையா அப்படின்னா எனக்கு தெரியாது. அதுதான் உண்மை. ஒரு சாதாரண ஒருத்தர் கூப்பிட்டு கேட்டா அவருக்கு தெரியாது. அவங்க என்ன சொல்லிடுவாங்க, இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா இருக்கு நிறைய திரைப்படங்கள், நிறைய கலைஞர்கள். மணல்னு ஒரு படம் வந்துச்சு, ஆஹ் அது மாதிரி நிறைய திரைப்படங்கள் இருக்கு.
ம்
ஆஹ் நிறைய விருது விழாக்கள்ல நிறைய
இல்ல, இது- இதுல சொன்னேன்னா இப்ப சமீபத்துல வெளிவந்த நெலும் குள்ள திரைப்படம் நினைக்கிறேன்.
ம்
அதை வந்து திரையிட்ட போது ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல டைரக்டர் ராம் பார்த்துட்டு இதை வந்து நாங்க தமிழ்நாட்டுல போயிட்டு அங்க ஒரு படம் எடுப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டாம்.
ம் அங்க பெருசுன்னு ஒரு படம் எடுத்தாங்க.
வாய்ப்பு பெருசு வரும்.
ஆமா.
அதாவது வாய்ப்பு அப்படின்றது எப்போ வரும்னு தெரியாது. ஆனா நம்மளோட முயற்சி அப்படின்ற ஒரு வேகத்துல ஓடிட்டு இருக்கோம் இல்லை.
ம் ம் ம்
ஆனா அதுக்கான கதைக்களமும் இங்க வந்து உருவாக்குறது இல்லையோ, இல்லை அந்த கதைக்களத்தை கொடுக்கறதுல நாங்க வந்து இன்னும் பின்னுக்காக யோசிச்சுட்டே இருக்கிறோமோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அது அது என்னமோ உண்மைதான். ஏன்னு சொன்னா நம்ம வந்து மிக பிரம்மாண்டமாக நாங்க பார்க்கறது வந்து இந்திய Tamil சினிமாவை. அப்ப அவங்க என்ன கதை சொல்றாங்களோ அதே கதையைத்தான் நாங்க என்ன பண்றோம், ரிப்பீட் பண்றோம் அப்படின்ற ஒரு வேதனை எனக்குள்ள இருக்குது.
ம்.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எங்களை சுற்றி இருக்கிற கதைகளை தான் நாங்க எப்பயுமே முன்னிலைப்படுத்தணும்.
ம்.
மலையாள சினிமா வந்து ஏன் ஓடிடி வந்த பிறகு உலகளவுல வெற்றி பெற்றுச்சுன்னா அதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய கதைகள்ல பாருங்க, எந்த ஒரு பிரம்மாண்டமும் இருக்காது, காட்சி அமைப்புல பிரம்மாண்டம் இருக்காது, யதார்த்தம் இருக்கும். அவங்க வந்து அந்த யதார்த்தத்துக்குள்ளேயே என்னடா இப்படி படம் எடுத்து வச்சிருக்காங்கன்னு மலையாள சினிமாவை பார்த்து நாங்க வாயை பொளக்குறோம்.
அ- அதுக்கு அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது.
ம்
என்னன்னு சொன்னா எழுத்தாளர்களுடைய பங்களிப்பு.
ம் பங்களிப்பு.
இப்ப ஆஹ், தென்னிந்திய Tamil சினிமால வந்து எழுத்தாளருடைய பங்களிப்புக்கும் இப்ப சொல்லுவோமே சங்கர் சாருடைய படங்கள் வந்த போது சுஜாதா அவர்களுடைய எழுத்து எப்படி இருந்து இருந்துச்சு, அதுக்கு பிறகு ஆஹ்
ஆமா. ம் பங்களிப்பு. ஆமா. இல்ல அவங்க த- Tamil இந்திய Tamil சினிமா விடுங்களேன், அவங்க வந்து இந்த ம், பொருளாதாரம் தான் அங்க மிக முக்கியமான ஒரு வியாபாரம் ஒரு முக்கியமா இருக்கும்.
உம் உம்
ஆனா Ilankai யை பொறுத்த வரைக்கும் நான் Ilankai யில ஒரு தம் ம்
இல்ல நான் அதுக்குள்ளதான் கேட்க வாரேன். என்னன்னு சொன்னா இப்ப மலையாள படங்களை பத்தி பேசும்போது அதுலயும் சில படங்கள் இருக்கு, அதை விட்டுருவோம்.
ம்
ஆனா பெரும்பான்மையான படம் யதார்த்தத்தோட இருக்கு, அந்த மக்களுடைய வாழ்க்கையை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு.
யதார்த்தத்தை
அதே போல Ilankai திரைப்படத்தை இன்றைக்கு நீங்கள் சரி, அதே மாதிரி நிறைய இயக்குநர்கள் இப்ப இன்னும் முன் வந்துட்டு இருக்காங்க.
ம்
எழுத்தாளர்களோட சேர்ந்து எவ்வளவு படம் இல்லை என்ன தயாரிக்கப்படுது, இல்லைன்னா அது சம்பந்தமான கதை திரைக்கதை வசனங்கள் எழுத்தாளர்களோட இணைஞ்சு நல்ல கதைகளை எடுத்து உருவாக்கப்படுற வீதம் எந்த அளவுக்கு இருக்குது?
ரொம்பவே குறைவா இருக்குது. எந்த ஒரு நீங்க இல்லவே இல்லைன்னு சொல்லிடலாம்.
குறைவா இருக்கா இல்ல இல்லையா?
ஏன்னு சொன்னா நீங்க நான் உங்களுடைய அது வந்து ரெண்டு சைடாலையும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
எழுத்தாளர்களும் வந்து ஒரு இயக்குனர் வந்து உங்களுடைய கதையை நான் படமா எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய சைட்லையும் ஒரு சின்ன ஆதரவு ஒன்று தரணும்.
ம்.
இன்னொன்று வந்து பொருளாதாரமும் கொஞ்சம் இடம் கொடுக்கணும். ஆனா சாதாரணமான ஒரு வாழ்க்கை ஆஹ் இதை வந்து நாங்கள் ஒரு கதையா எடுக்கும் பொழுது, ஒரு வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கையில நடக்கிற ஒரு சம்பவத்தை ப படமா எடுக்கும் பொழுது அதுக்கு பெரி பெரிதா செலவு செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
எ- ம்.
கதையை மிகச்சரியாக அந்த எமோஷனை கன்வே பண்ணிட்டாலே அந்த படம் வெற்றி பெற்றதாக அமையும். இங்க வந்து நாங்க நிறைய பேரோட கொலாபரேஷன் பண்ணி ஒர்க் பண்ண முடியாததுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் வந்து பொருளாதார லிமிடேஷன்ஸ் எங்களுக்கு நிறையவே இருக்குது. அதனால நாங்க வந்து இன்னொருத்தருக்கு இலகுவாக ஆஹ் தொடர்பு கொள்றதோ அவங்களுக்கான அக்சசிபிலிட்டியை உருவாக்குறதோ ரொம்பவே கஷ்டமான ஒரு விடயமாக இருக்குது. இன்னொரு விஷயம் நான் சொல்ல போனா, இப்ப வரைக்கும் கூட Ilankai யில நான் ஒரு படம் எடுக்கிறேன் அல்லது ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறேன், படம் என்ன ஒரு ஒன்றரை மணித்தியால படம் எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. நான் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ள ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு அதை எனக்கு தெரிஞ்ச ஒரு இருநூறு பேருக்கு, எனக்கு ஃப்ரெண்ட் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு இருநூறு பேருக்கு போட்டு காட்டிட்டா போதும் அப்படின்ற மைண்ட் செட்ல தான் இன்னும் நிறைய பேர் படம் எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து நிறைய இளைஞர்களை நான் பார்க்கும்பொழுது அவங்க அவங்களோட பேசும்போது தெரிஞ்ச ஒரு விடயமா இருக்குது. அது முக்கியமா யூடியூப்புக்கு போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்தா நிச்சயமா இந்த வளர்ச்சின்றது ஒன்று இருக்காது. அப்ப நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா மிகச்சிறியான ஒரு கதையை தேர்ந்தெடுக்கணும். அது எல்லாருக்கும் போய் சேருதான்னு பார்க்கணும். ஏன்னா எனக்கு படம் எடுத்து நான் மட்டும் பார்க்க முடியாது, எல்லாருக்கும் போய் சேரக்கூடிய ஒரு படமா இருக்கான்னு பார்க்கணும். அதை நாங்க கொலாபரேஷன் பண்ணணும். கொலாபரேஷன் பண்றதுக்கு இங்க யாரும் தயாரா இல்லை. அவங்க அவங்களுக்குன்னு தனித்தனியான ஒரு குழுவை வச்சுக்கிட்டு அந்த குழுவுக்குள்ளேயே தான் தொடர்ச்சியாக ஷார்ட் ஃபிலிமோ படங்களோ பாடல்களோ செய்யணும்னு விரும்புறாங்களே தவிர வெளி பிரதேசங்கள்ல, வெளி மாநிலங்கள்ல, மாவட்டங்கள்ல அங்க இருக்கிறவங்களோட நாங்க ஒரு கொலாபரேஷன் செஞ்சு அவங்களோட திறமையை நாங்க யூஸ் பண்ணி எங்களோட திறமையை அவங்க யூஸ் பண்ண அதுக்கு தயாரா இல்லை.
மா மாவட்டங்கள்ல மா மா நிச்சயமா. அதே மாதிரி இப்போ உங்களுடைய மௌனமொழி திரைப்படம் கொழும்புல வந்து திரையிட்டு இருந்தீங்க.
ம்
அடுத்ததா வந்து அது என்ன ஐடியால இருக்குது?
கொழும்புல வந்து கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக ஓடினது. தொடர்ச்சியாக மக்கள் வந்தாங்க. எந்த ஒரு ஷோவுமே நோ ஷோவா போகலை அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். தொடர்ச்சியாக மக்கள் வந்தாங்க. கிட்டத்தட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி படம் பார்த்தாங்க அப்படின்றதே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விடயம். அடுத்ததாக கொழும்பை தாண்டி இந்த படத்தை கொண்டு போகணும். யாழ்ப்பாணத்துல வெளியிடணும், மட்டக்களப்புல வெளியிடணும், மலையகத்துல வெளியிடணும். இதை தாண்டி Ilankai யை தாண்டி கொண்டு போகணும். புலம்பெயர் தேசங்கள்ல, கனடா, லண்டன் மாதிரியான இடங்கள்ல இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு இருக்குது. Ilankai யில மற்ற மற்ற திரையரங்குகளை நாங்கள் கிட்டத்தட்ட எல்லாம் பேசி முடிச்சாச்சு. என்னுடைய தனிப்பட்ட வேலைகளுக்காக அது தாமதமாக இருக்குது. ஜனவரி மாத கடைசியில அது நடைபெறும்.
நிச்சயமா வாழ்த்துக்கள். அதே மாதிரி இறுதியாகவும் ஒரு கேள்வி என்னன்னா, சரி மௌனமொழி ஒரு முழு நேர திரைப்படமா திரையரங்குல பார்த்தாச்சு, அடுத்த ஐடியா என்ன?
அடுத்தது நாங்கள் அறிவிச்சிட்டோம் அன்பதிகாரம் அப்படின்ற ஒரு முழு நீள திரைப்படம். இது வந்து மௌன மொழியை விட கொஞ்சம் பெரிய களம், கொஞ்சம் பெரிய கதை, கதாபாத்திரங்கள் நிறைய இருக்கு, ஆஹ் செலவுகள் கொஞ்சம் கூடவா இருக்கும். ஆஹ் இந்த திரைப்படம் வந்து என்னத்துக்காக நிறைய காரணங்கள் இருக்குது. அதாவது இது வந்து ஒரு திரைப்படத்துறையாக தொடர்ச்சியாக போகணும்னா நாங்கள் தொடர்ச்சியான முயற்சிகள் இருக்கணும். ஒரே ஒரே ஒரு முயற்சியை மட்டும் செஞ்சுட்டு போதும் அப்படின்னு நிப்பாட்டினா அந்த துறை வளராது.
வேலை செஞ்சுட்டே இருக்கோம்.
எங்களுடைய அடுத்த படம் அது கண்டிப்பா கண்டினியூஸா போகும். ஆஹ் மௌன மொழியில தெரிஞ்சோ தெரியாமலோ அது எங்களுடைய முதல் முயற்சி. நாங்க பிழைகள் விட்டுருப்போம். எந்த ஒரு விடயத்திலும் நாங்க பிழைகள் விடலை அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த பிழைகளை திருத்துறதுக்கான ஒரு களமாகவும் நாங்கள் அன்பதிகாரத்தை பயன்படுத்துவோம். சொல்லப்படாத சில கதைகளை சொல்றதுக்காகவும் நாங்க அன்பதிகாரத்தை பயன்படுத்துவோம்.
நிச்சயமா. இப்ப நம்ம தொடர்ச்சியா இடையில பேசின மாதிரி இங்க இருக்கிற எழுத்தாளர்கள், அதே மாதிரி இங்க இருக்கிற கதைகளை வளர்க்கிறது, அதே மாதிரி கதை உரையாடல்கள் தொடர்ச்சியா நடைபெறணும், சினிமா விமர்சிக்கப்படணும், சினிமா நடிகர்கள் விமர்சிக்கப்படணும்.
ம் ம் ம்
இந்த விடயத்துல வந்து என்னன்னு சொன்னா எங்களுடைய இயக்குநர்களோ இல்லைன்னா நடிகர்களோ ஒரு படத்தை வந்து விமர்சிச்சுட்டு அதை ஏத்துக்கிற மனப்பாங்க அப்படின்றது இங்க இருந்து பார்க்கும்போது ரொம்ப குறைவா தான் இருக்குது.
ம்.
அது என்னமா?
நிச்சயமா. அதுக்கு ஓப்பனா நான் ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னா, இப்ப நீங்க வந்து ஒரு Ilankai யில ஒரு சினிமாவையோ ஒரு இயக்குனரையோ ஒரு நடிகையரையோ நாங்க விமர்சிக்கும் பொழுது கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு ஆறு மாச பிள்ளைய நீங்க அடிப்பீங்களா? ஒரு பத்து வயசு பிள்ளைய அடிக்கிறதும் ஒரு ஆறு மாச பிள்ளைய அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு தானே. நீங்க ஒரு இருபது வயசு பொடியன் தப்பு பண்ணா அவன் அடிக்கிறதுக்கும் ஒரு வயசு பிள்ளை தப்பு பண்ணா அடிக்கிறதுக்கும் அந்த வித்தியாசத்தை நீங்க கையாளல. நிறைய விமர்சகர்களை எடுத்த உடனே நல்லா இல்லைன்னு மூஞ்சுக்கு நேரா சொல்லிட்டு அவன் அடுத்த படம் செய்ய மாட்டான், படமும் செய்ய மாட்டாங்க, களமும் இருக்காது. அப்ப நாங்க என்னன்னா ஆறு மாசம் ஒரு ஒரு வயசு பிள்ளை தப்பு பண்ணா எப்படி அதை தட்டி கொடுக்கணுமோ அந்த மாதிரி தட்டி கொடுக்கணும். அங்க இருபது வயசு பெரிய பையன் தப்பு பண்ணா இந்திய சினிமா அது பண்ண மாதிரி நாங்க இங்க பண்ண முடியாது. எங்க மிஸ்டேக்ஸ் வரும்? ஏன்னா இங்க நமக்கு பணம் இல்லை, காசு இல்லை, பொருளாதாரம் இல்லை, தொழில்நுட்பம் இல்லை, படிச்சு கொள்றதுக்கான வசதி இல்லை. நாங்க ஒரு விடயத்தை திருப்பி திருப்பி செஞ்சுதான் நாங்க படிச்சு கொள்ளணும் அப்படின்னுக்குள்ள எல்லா கலைஞர்களும் பாவம். நான் உண்மையா சொல்றேன், அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா வேற வேலைக்கு போய் காசு சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா கலைத்துறை தான் வேணும்னு இதுக்குள்ள வராங்க. எடுத்த உடனேயே உனக்கும் கலைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு மூஞ்சிக்கு நேரா திட்டி அவங்கள அனுப்புறது இந்த விமர்சனங்கள் செய்யறாங்க அப்படின்றது உண்மையான ஒரு விடயம். விமர்சனம்ன்றது அடுத்த கட்டத்தை அவன் பெஸ்டா செய்யற மாதிரி இருக்கணுமே தவிர இந்த துறையை விட்டு ஓடுற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து.
நிச்சயமா ரொம்ப நன்றி. இவ்வளவு விடயங்களை பகிர்ந்து கொண்டீங்களா. ஒரு சினிமா வெளியிடுறதுல இருக்கிற சிக்கல் முதற்கொண்டு வந்து அடுத்த கட்டம் நாங்கள் எமது சினிமா துறையை எந்த அளவுக்கு வளர்த்தெடுக்கணும் போன்ற நிறைய விஷயங்களை பேசியிருந்தோம். இன்றைக்கு வருகை தந்து உங்களுடைய இந்த நேரத்துல இவ்வளவு விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி இயக்குனர் சனாதன் அவர்களே. நன்றி.
நன்றி. தொடர்ச்சியாக கலைஞர்களுக்கும் கலைக்கும் Ilankai Tamil சினிமாவுக்கும் நிறைய பங்காற்றி வருகிற இந்த DANTV தொலைக்காட்சிக்கும் இந்த பர்டிகுலராக COFFEE with பிரமுகர் நிகழ்ச்சிக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். இன்னும் நிறைய தடவை நிறைய பேரை நீங்க இப்படி முன்னுக்கு கொண்டு வருவீங்க. அன்பதிகாரம் படம் வரும்போது நாங்க மீண்டும் ஒருக்கா சந்திப்போம் அப்படின்ற
நிச்சயமா நிச்சயமா
ஒரு நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. இன்றைய ஒளிப்பதிவில் ஈடுபட்டிருந்த சஞ்சய், திவாகர், சல்மான், சுதர்சனி ஆகியோருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.